கதிர் ராஜி உங்களுக்கும் பிடிச்ச பேரா? அப்போ மறக்காம இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாணிக்கத்துக்கிட்ட மயிலோட அம்மா பாக்கியம் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. யோ என்ன மறந்துடாத, இன்னைக்கு கண்டிப்பாக அந்த வட்டிக்காரர் வந்துருவாரு, நான் நாலாயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்கணும், மறந்துடாத சொல்லிட்டேன். எப்படியாவது சம்மந்திக்கிட்டேயோ இல்லை மாப்பிள்ளைக்கிட்டேயோ சொல்லி வாங்கிட்டு வா, கை மாற்றலாம், இந்த மாதம் சம்பள பணம் கொடுப்பாங்கல்ல அப்போ பிடிச்சுக்கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே மயிலோட அம்மா பாக்கியம். உடனே அங்கே மாணிக்கம் சொல்கிறாரு, சரி சரி நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி உனக்கு நாலாயிரம் ரூபாய் இன்னைக்கு சாயங்காலம் கொண்டுட்டு வந்து கொடுத்துறேன், இப்போ கடையில் என்னை வேலை செய்ய விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாணிக்கம் ஃபோனை வச்சுட்டு ஜாலியாக தான் வாங்கிட்டு வந்த டீயும் போண்டாவும் ஜம்முன்னு சாப்பிட்ருக்காரு. அந்த சமயம் பார்த்துட்டு அங்கே கடைக்கு ஒரு கஸ்டமர் வர்றாங்க. மாணிக்கத்துக்கிட்ட கேட்க, தம்பி எங்களுக்கு பூஸ்ட் ஒரு கிலோ பாட்டில் ஒன்று, அதுக்கப்புறம் நெஸ்கஃபி காஃபி பொடி ஒன்று, அதுக்கப்புறம் சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு சொல்லிகிட்டே போயிட்டுருக்காரு. அந்த சமயம் பார்த்துட்டு மாணிக்கம் இன்ட்ரெஸ்டாக போண்டா சாப்பிட்டு சூடாக டீ குடிச்சிட்டே இருக்காரு. அப்போ அவங்க கேட்குறாங்க, என்னென்ன உங்ககிட்ட தானே நாங்கள் சொல்கிறோம், என்னமோ உங்ககிட்ட சொல்லாத மாதிரி காதுலயே வாங்கிக்காம கேஷுவலாக உட்காந்து டீயும் போண்டாவும் சாப்பிட்ருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே மாணிக்கம் சொல்கிறாரு, என்ன நான் வந்து எடுத்து கொடுக்குற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், இல்லைன்னா பக்கத்தில் வேறு ஏதாச்சும் கடை இருந்தால் வாங்கிட்டு போங்க, இல்லை இல்லை வேறு கடை, அப்போ கொஞ்சம் நேரம் நின்று இந்த கடையில் தான் வாங்கிட்டு போகணும்னா நின்று தான் ஆகணும் அப்படின்னு திமிரா பேசுகிறாரு மாணிக்கம். இதை எல்லாத்தையுமே பின்னாடி வண்டியை நிறுத்திக்கிட்டே சரவணன் கேட்டுறாரு. வந்த சரவணன் நேராக உள்ளே வந்துட்டு, அக்கா அக்கா மன்னிச்சுக்குங்கக்கா, இந்தாங்க என்னென்னு கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்ட எல்லா பொருளையுமே எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாணிக்கத்தை பார்த்துட்டு முறைக்கிறாரு. நீங்கள் தெரிஞ்சுதான் பண்ணுறீங்களா தெரியாமல் பண்ணுறீங்களா? யோ உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணையே கிடையாதா? காலையில் இன்னும் வியாபாரமே ஆகலை, அதுக்குள்ளே டீயும் போண்டாவும் இங்கே வந்து உட்காந்து அதுவும் எங்கள் அப்பாவோட சீட்டில் உட்காந்து சாப்பிட்ருக்கிற அப்படின்னு சரவணன் திட்டுறாரு. உடனே மாணிக்கமோ, மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள விடுங்க விடுங்க, நான் காலையில் சாப்பிடாம வந்துட்டேன், அதுதான் பசியாச்சுன்னு வாங்கி சாப்பிட்ருந்தேன். ஆமாம் எங்கே மயிலை காணோம், மயில் இன்னைக்கு வரமாட்டாளா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சரவணன் சொல்கிறாரு, என் வாயில ஏதாவது நல்லா வந்துட போகுது. அப்பாவும் பொண்ணும் தெரிஞ்சுதான் இப்படி நடந்துக்கிறீங்களா இல்லை வேணும்னே இப்படி தெரியாம நடக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கிறீங்களா? கொஞ்சம் கூட உனக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி அறிவு வளரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டாரு மாணிக்கத்தை சரவணன். உடனே மாணிக்கமோ, மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள ஒரு மாமனார்னு என்னை கண்டா ஒரு மரியாதை இல்லாமல் இப்படியெல்லாம் பேசுறீங்க, எனக்கு கஷ்டமா இருக்குது போங்க அப்படின்னு சொல்ல உடனே அங்கே டீயை குடிச்சிட்டே பேசிக்கிட்டு இருக்கிற மாணிக்கத்தை பார்த்துட்டு மறுபடியும் சரவணன் சொல்றாரு, உனக்கு என்னையா கஷ்டம், இப்பதான் நான் இத்தனை பேச்சு பேசியும் அந்த டீயை விடுவனான்னு சொல்லி குடிச்சிட்டு இருக்கிற, எங்கள் அப்பா சொல்லணும் உன்னை வேலைக்கு சேர்த்துனது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்க. அதே சமயம் அங்கே மனசுக்குள்ள சுகன்யா நைட்டு பேசினதும் பத்தாததுக்கு நேற்று முட்டையை உடச்சி அங்கே அந்த மாணிக்கம் க்ளீன் பண்ண வச்சதையும் நினச்சிட்டு சரி இந்த குடும்பத்தில் நமக்கு இப்படி தான் மரியாதை குறைவாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி பழனிவேலுக்கே ஒரு டவுட் ஆகி கொஸ்டின் மார்க் மனசுக்குள்ளே விழுந்துட உடனே அங்கே முகம்லாம் வாட்டமாகி பாண்டியனோட கடைக்கு வர்றாரு பழனிவேல். அப்போ சரவணன் கேஷுவலாக கேட்குற மாதிரி சொல்கிறாரு, என்ன மாமா நான் வரும்போது தான் சாப்பிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சு கிளம்பி வந்தாச்சா? ஏன் மாமா நான் தான் கடைக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன்ல, கொஞ்சம் பொறுமையாகவே வந்தாதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்ல முறைக்கு பேசுகிறாரு சரவணன். பழனி சொல்கிறாரு, இல்லை சரவணா நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்தா மச்சான் என்ன திட்டாமல் விடவா போகிறாரு, இப்போ பாரு இவ்வளவு சீக்கிரமாக நம்ம கடைக்கு வந்துமே அவர் வந்த உடனே என்னடா பழனி காலையில் ஒன்பது மணிக்கு உட்காந்து சாப்பிட்டு இருந்த கடைக்கு நேரமே காலமே கிளம்பி வரணும்னு உனக்கு தெரியாதான்னு என்ன தாண்டா வெய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேல் சரவணன் கிட்ட சோகமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே பழனிவேலோட முகத்தில் ஏதோ சோகம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட சரவணன், மாமா ஏன் மாமா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, பேசாமல் இங்கே கடையில் இன்னைக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வேணும்னா வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க, உடம்பு சரியில்லைன்னா வாங்க இப்போவே ஹாஸ்பிட்டல் வேணும்னாலும் போகலாம் அப்படின்னு அங்கே சரவணன் பழனிவேல் கிட்ட ஆறுதலாக கேட்க பழனிவேலும் இல்லை மாப்பிள்ள விடுறா, சரி அந்த குடோன்லேருந்து வரமிளகா ம மலைப்பூண்டு அதுக்கப்புறம் என்னென்னமோ அனுப்புறேன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருந்தாரே மச்சான், அதெல்லாம் வந்துருச்சா, நான் போய் குடோன்ல எல்லாம் பார்த்து செக் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சரவணன் சொல்கிறாரு, மாமா உனக்கே உடம்பு சரியில்லை பேசாமல் உட்காரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க இருக்க உள்ள கடைக்குள்ளே வர்றாரு பாண்டியன். வந்த உடனே வழக்கமாக தான் தீபம் பற்ற வச்சு சாமி கும்பிட்றத கும்பிட்டு கல்லாவில் உட்காந்துட்டு பழனிவேல் கிட்ட கேட்குறாரு, என்னடா பழனி குடோனில் போய் நான் நேத்தே உன்னை செக் பண்ண சொன்னேன்ல, அதை இன்னும் பண்ணாமல் இங்கே என்னடா மூணு பேர் கடையில் உட்காந்துட்டு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா மாமாவை திட்டாதீங்கப்பா, மாமா கடைக்கு போகிறேன்னு குடோனுக்கு போகிறேன்னு தான்ப்பா சொன்னார், நான் தான் சரி அப்பா வந்துட்டு எதுக்கு ஒரு வாட்டி கேட்டுட்டு அங்கே போகலான்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற வேலைங்களை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சரவணன் சொல்ல உடனே அங்கே பழனிவேல் சொல்கிறாரு, மச்சான் பரவாயில்ல மச்சான் விடுங்க நான் இப்போ போய் செக் பண்ணிடுறேன் அப்படின்னு முகத்தை தொங்க போட்டுட்டே சொல்கிறாரு மனசுக்குள்ள சோகத்தை. அதுவும் பாண்டியன் தன்னோட பசங்களுக்கு பத்து பத்து லட்சம் ரூபா கொடுத்தாரு, நம்மளை ரொம்ப வேலைக்காரன மாதிரி தான் உண்மையிலேயே நடத்துகிறாரோ அப்படிங்கிற மாதிரி சுகன்யா நைட்டு போட்டு விட்டதை நினச்சி கேள்விக்குறியா மனசுக்குள்ளே வச்சுட்டு அதே சமயம் அங்கே சரவணன் சொல்கிறாரு, மாமா உங்களுக்கு தான் தலை வலிக்குதுன்னு அப்போவே சொன்னீங்கல்ல, நீங்கள் எதுக்கு குடோனில் போய் அதுவும் வரமிளகா மல்லின்னு அங்கே கொஞ்சம் டஸ்ட் இருக்கும் அதனால் வேண்டாம் மாமா நீங்கள் இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சரவணன் கிட்ட சொல்கிறாரு பாண்டியன், டேய் சரவணா என்னது பழனிக்கு தலைவலியா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, இந்தா ஒரு டோலோ மாத்திரையை கொடுக்குறேன் போட்டுட்டு போய் அதுக்கப்புறம் நீ குடோனில் பார்த்துட்டு வாடா பழனி, எனக்கும் கூட தான் தலைவலின்னு காலையிலேயே ஒரு டோலோ மாத்திரையை போட்டுட்டு வந்தேன், என்ன பண்ணுறது மனசுக்கு நிம்மதி இருந்தால் தான் உடலும் ஒத்துழைக்கும், இந்த செந்தில் பையன் என்னைக்கு வீட்டை விட்டு அங்கே வா குவார்ட்டர்ஸுக்கு போகணும்னு சொன்னானோ அன்னையிலிருந்து எனக்கு தலைவலியாக தான் இருக்குது, வெளியில் காமிச்சிக்கவா முடியுது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு டோலோ மாத்திரை ஒரு மாத்திரையை கொடுக்குறாரு பழனிவேல் கிட்ட. உடனே பழனிவேலோ, இல்லை மச்சா இல்லை, உங்களுக்கு என்ன குடோனில் போய் தானே நான் அந்த லிஸ்டெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணணும், நான் போகிறேன் மச்சா, மாத்திரையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சோகமாக சொல்லிட்டு கிளம்பிட உடனே சரவணன் சொல்கிறாரு, மாமா விடுங்க மாமா நான் போகிறேன், நீங்கள் இங்கே கடையை பாருங்க அப்படின்னு நாலு எட்டு வெளியில் வச்சு சரவணன் கிளம்ப உடனே பாண்டியன் சொல்கிறாரு, டே சரவணா இந்தா இந்த பணத்தையெல்லாம் போய் பேங்க்ல போட்டுட்டு வரணும்னு சொல்லித்தான், இல்லைன்னா எனக்கு உன்னை முதல்ல போக சொல்லி தெரிஞ்சிருக்காதா, பழனியைத்தான் நான் குடோனுக்கு அனுப்பிச்சிட்டு உன்னைய பேங்க்குக்கு அனுப்பணும்னு சொல்லித்தான் நான் இங்கே இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அங்கே சரவணன் சொல்கிறாரு, சரி மாமா நீ வேணா பேங்க்குக்கு போய் பணத்தை கட்டிட்டு வந்துரு, நான் குடோனுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, டேய் பழனிக்கு அந்த விவரம்லாம் பத்தாதுடா, நீ போய் கட்டிட்டு வா, பண விவகாரமெல்லாம் பழனிக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே மறுபடியும் முகத்தில் அரைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுறாரு பழனிவேல். அப்போ இவரோட பசங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், அவங்களோட பசங்க தான் பணத்தில் புழங்கணும், அவங்களுக்கு தான் விவரம் தெரியும், நமக்கு எதுவுமே விவரம் தெரியாத சாதாரணமாக ஒரு குப்பை கூட்டுற இந்த கடையை கழு கழுவுற கூட்டுற பெருக்கிற அந்த மாதிரி வேலை செய்கிறவன்னு நினச்சிட்டாரா மச்சான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாரு பழனிவேல்.
உடனே
உடனே அங்கே வெளியில் போன சரவணன் கிட்ட சொல்கிறாரு, ஏப்பா சரவணா கதிருக்கு ஏதோ நல்லா இல்லைன்னு சொன்னா நீ வேணும்னாலும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேலுக்கு ஏற்கனவே குழப்பத்தில் இருந்தவருக்கு முகம் ரொம்பவுமே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுது. அப்போ இவரோட மகன் கதிருக்கு நல்லா இல்லைன்னா ஆள் அனுப்பிச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொல்கிறாரு, நமக்கு நல்லா இல்லைன்னா டோலோ மாத்திரையை சாப்பிட சொல்கிறாரு. அப்போ இதில் கூட இவரோட பாகுபாடு இப்படி தெரியுதே, ஒருவேளை சுகன்யா சொன்னது உண்மையாக தான் இருக்குமோ, பேசாமல் நம்ம அண்ணங்க ஆரம்பித்த அந்த கடையை நம்ம போய் ஆரம்பித்து கொடுக்குறேன்னு சொன்ன அந்த கடையை நம்ம தனியாக பிரித்து போய் பார்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி குழப்பத்திலேயே இருக்கு. பாண்டியனும் அதுக்குள்ள முக்கியமான ஒரு ஃபோன் கால் வந்துட வெளியில போக வேண்டிய ஜோலி இருக்குன்னு கிளம்பி போயிடுறாரு. இங்கே பழனிவேல் பார்த்தீங்கன்னா அவரும் குடோனுக்கு போயிடுறாரு. சரவணனும் பேங்க்குக்கு பணம் கட்டிட போகிற இதுதான் சமயம், இதுக்கும் மேலே நமக்கு யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க, ஏற்கனவே காலையில் மாப்பிள்ளைய நம்மளை பேசுனதை நினச்சா இவர்கிட்ட போய் பணம் கேட்குற மாதிரியா இருக்குது, அதனால் பேசாமல் நாம் கல்லாவிலேயே கை வச்சிருவோம் அப்படின்னு மாணிக்கம் கல்லாவில் இருக்கிற பணத்தில் நாலாயிரம் ரூபாயை உருவி தன்னோட பாக்கெட்டில் வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் உடனே பாண்டியன் உள்ளே வர்றாரு. வெளியில் போயிட்டு வந்து அப்போ மாணிக்கம் சொல்கிறாரு, சம்மந்தி திடீர்னு என்னமோ பாக்கியத்துக்கு வாந்தி வருது, தலை சுத்தலாக இருக்குதுன்னு சொன்னால் நான் போய் பார்க்கணும், இன்னைக்கு ஒரு நாள் நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிட்டுமா அப்படின்னு மாணிக்கம் கேட்க உடனே பாண்டியனோ, இதனால என்ன சம்மந்தி, முதல்ல சம்மந்தி அம்மாவோட உடம்பு தான் முக்கியம், போங்க போங்க, பழனி இருக்கிறான், பத்தாததுக்கு பேங்க்குக்கு போயிட்டு சரவணனும் இந்நேரம் வந்துட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட உடனே மாணிக்கமும் நல்ல வேளை மாப்பிள்ளை வர்றதுக்குள்ளே இங்கே எஸ்கேப் ஆயிடணும், இந்த பணத்தை காணோன்னா கடைசியில் பழிய தூக்கி பழனி மேலே போட்டுடலாம், அவனும் நம்ம கூட தானே இருந்தான்னு அவங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக ஜாலியாக பணம் கிடைச்சதே போதுன்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் வீட்டுக்கு கிளம்பி போறாரு மாணிக்கம்.
நம்ம
அதே சமயம் இங்கே கல்லாவை திறந்து பணத்தை எண்ணி பார்க்குற பாண்டியன், என்ன நாலாயிரம் ரூபாய் பணம் குறையுதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே அங்கே பழனிவேல் சொல்கிறாரு, என்ன மச்சான் பணம் நாலாயிரம் ரூபா குறையுதா எப்படி அப்படின்னு கேட்க உடனே பாண்டியன் கேட்குறாரு, என்ன லொப்புடின்னு என்ன கேட்குறீங்களா நீங்கள், இந்த கடையில் நீ தானடா இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் பேசுகிறாரு பாண்டியன். உடனே பழனிவேல் சொல்கிறாரு, மச்சான் சத்தியமாக நான் இங்கே குடோனுக்கு போக சொன்னீங்க, அங்கே போய் சரக்கெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நான் திரும்பவும் இங்கே வந்து இப்போ தான் மச்சான் அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே பாண்டியன் எங்கே அந்த சரவணன், அவனை சீக்கிரமாக வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சரவணனும் வந்துடுறாரு. அப்போ அப்பா எனக்கு தெரியலப்பா, நீங்கள் கொடுத்த பணத்தை அப்படியே நான் பேங்க்கில் போய் போட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்ல உடனே சரி உன் மாமனார் இந்த பணத்தை எடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு பெரிய மனுஷன், அதுவும் அத்தனை பவுன் நகை போட்டு நமக்கு பொண்ணையும் கொடுத்துட்டு நம்ம கடையில் வேலைக்கு வந்தவரை இப்படி போய் நம்ம கேட்டாலும் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. அப்போ டேய் பழனி உண்மையை சொல்லுடா, இந்த பணம் எப்படி எங்கே யார்கிட்ட ஏமாந்துச்சுன்னு சொல்லு, நீ எடுத்திருக்க மாட்டேன்னு தெரியுது, ஆனால் யார்கிட்டயோ நீ ஏமாந்து கொடுத்துருக்குறங்கிறது மட்டும் நல்லா தெரியுதுடா அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடிக்கு பழனியை பேசுகிறாரு. உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா நீங்கள் பாட்டுக்கு அங்கே என் மாமனார் எடுத்திருக்க மாட்டார், மாமா தான் யார்கிட்டயோ பணத்தை ஏமாந்து கொடுத்துருச்சுன்னு சொல்லி சும்மா இமேஜின் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காதீங்கப்பா, அது எங்கே தப்பு நடந்துச்சுங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து விசாரிச்சு பார்த்தாதான்ப்பா தெரியும் அப்படின்னு சரவணன் பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டே மனசுக்குள்ள தீர்மானமா நினைச்சுக்கிறாரு. கண்டிப்பா இது மயிலோட அப்பா வேலையாத்தான் இருக்கும் அப்படின்னு. ச பத்தாததுக்கு பாண்டியன் கிட்ட சொல்றாரு, அப்பா உங்க பணம் நாலாயிரம் ரூபாய் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நான் கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல அதே சமயம் பழனிவேல் கண் கலங்கி மச்சான் சரி மச்சான் நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்ல உடனே மறுபடியும் பாண்டியன் சொல்றாரு, என்னடா பழனி மாணிக்கமும் போயிட்டாரு, நீயும் போயிடுற, சரவணனும் போயிட்டா, இந்த கடையில வியாபாரத்தை பார்க்கறது யாரு அப்படின்னு திட்ட உடனே பழனிவேல் சொல்றாரு, மச்சான் என் மனசு இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னை விடுங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. அங்கே வீட்டில் போய் பெட்டில் படுத்துட்டு அழுகிறாரு பழனிவேல். என்ன மச்சான் கடைசியில் நம்மளை திருட ஏமாளின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோமா? அதே சமயம் ஏன் அந்த மாணிக்க அண்ணனும் அங்கே தான் இருந்தார், அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி உறுதியாக சொல்கிற மச்சான் நம்ம மேலே தான் தப்பு இருக்குதுங்கிற மாதிரி எப்படி கேட்கலாம் அப்படின்னு இருக்க அதே சமயம் அங்கே வெளியில் போன சரவணன் கதிரோட கார் டிராவல்ஸுக்கு கம்பெனிக்கு போகிறாரு. அங்கே போய் கதிர்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, அப்பாவோட இந்த முன்கோபமும் தேவையில்லாத பேச்சும் எவ்வளவு ஹர்ட் பண்ணுது நம்மளையே, அப்போ மாமாவுக்கு எப்படி இருக்கும், முதல்ல இந்த பணம் எங்கே போச்சுங்கிறத வானா உன் மாமனார் மூலமாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் சரவணனும் போய் மயிலோட வீட்டுக்கு போய் கேட்குறாங்க மாணிக்கத்துக்கிட்ட. மாணிக்கம் தான் எடுக்கலை, என்ன இப்படியெல்லாமா பழி போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி நல்லவர் போல நான் இப்போ நடிக்கிறாரு. அதே சமயம் உள்ளே வந்து பேசுகிற பாக்கியமும், ஆஹா என்ன மாப்பிள்ள உங்கள் கடைக்கு இப்போ வேலைக்கு வந்த பாவத்துக்கு கடைசியில் திருட்டு பழியை தூக்கி என் புருஷன் மேலே போடுறீங்கன்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்க. அதே சமயம் கதிர் சட்டையை எட்டி பிடிச்சு, யோ நீ உண்மையை சொல்லனா போலீஸில் பிடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்ல உண்மையை ஒத்துக்கிறாரு மாணிக்கம். மன்னிப்பு கேட்கிறாரு பழனிவேல்.